Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற yaman படத்தோட விமர்சனம். yaman என்ன, அது மாமன் தெரியும், யமன் தெரியும், இது என்ன yaman அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கும் புரியல. ஆனால் இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான கதைங்க. சிட்டியில நம்ம திருச்சி சாரதா வீட்டில் குடியிருக்கிறாங்க 3 இளைஞர்கள். அவங்கள வந்து ஒரு ஆவி அமானுஷ்ய சக்தி அதுல ஒருத்தவங்க உடம்புல பூந்து படாத பாடுபடுத்துது. ஒரு 2-3 கயவர்களை கொல்ல சொல்லி அவனை படுத்துது. அந்த வீட்டு ஓனர் அம்மா திருச்சி சாரதாவும் அந்த இளைஞர்களும் சேர்ந்து அவனை கொண்டு போய் பேய் பிடிக்கிறவங்க, மந்திர தந்திரம் தெரிஞ்சவங்க, கிறிஸ்துவ பாதிரியார் எல்லார்ட்டையும் காமிக்கிறாங்க. அவங்களும் ஓட்டுறாங்க. ஓடுற ஆவி திருப்பி வந்து அவர் உடம்புக்குள்ளாரே பூந்துக்குது. ஏன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பிளாஷ்பேக். இந்த பையனுக்கு ஒரு பெண் பார்க்கப்பட்டிருக்கிறா ஊர்ல. அந்த பெண்ணும் அவங்க அண்ணனும் அருமையான ஒரு குடும்பம். அண்ணன் தங்கை, அண்ணனுக்காக தங்கை, தங்கைக்காக அண்ணன். ஆட்டோ ஓட்டுறாரு அண்ணன். அந்த அண்ணன் ஆட்டோ ஓட்டி தங்கைக்கு கல்யாணம் நடத்துறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்றாரு. அந்த சமயத்துல சில கயவர்களால் அண்ணன் தங்கை 2 பேருமே, அதுவும் மாப்பிள்ளைக்கு தங்க செயின் வாங்க போறப்போ 2 பேரையும் படுபாதகர்கள் கொலை செய்யறாங்க. ஏன் கொலை செய்யறாங்க, எதுக்காக கொலை செய்யறாங்க, சும்மா கொலை செஞ்சாங்களா, அந்த பெண்ணின் கற்பை சூறையாடி கொலை செஞ்சாங்களா அப்படிங்கிறதுக்கெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் விடை சொல்ல முயன்று அதுல வந்து ஓரளவு வெற்றியும் பெற்றிருக்கிறது இந்த yaman படம். உண்மையா ரசிகர்களை என்டர்டெயின் பண்ற மாதிரி அந்த கதை இருக்குது. முன்பாதி கொஞ்சம் ஏனோ தானோன்னு இருந்தாலும் இந்த படத்தோட பட்ஜெட் ஆங்காங்கே பள்ளியில் இருந்தாலும் அருமையான கதைக்கு நம்ம வந்து உண்மையா ஒரு வணக்கத்தை சொல்லணும். ஆமாங்க, இந்த படத்தை வந்து KS Manikandan அவர் தான் எழுதி தயாரித்து இயக்கி இருக்கிறாரு. உண்மையா அந்த KS மணிகண்டனோட அந்த கற்பனை வளத்தை பாராட்டணும். அதே நேரம் இந்த படத்தை வந்து காட்சிப்படுத்தல ரசிகர்களை ரொம்பவே சோதிக்கிறாரு. அதுவும் பாடல் காட்சியெல்லாம் சிலது வந்து காதுலயே கேட்க மாட்டேங்குது. ஆனால் நல்ல பாட்டு இருக்கு இந்த படத்துல வந்து நல்ல நடிகர்களும் இருக்கிறாங்க, நிறைய புதுமுகங்கள். ஆனாலும் நமக்கு தெரிந்த திருச்சி சாரதா, சம்பத்ராம், இன்னும் ஆதேஷ் பாலா, இப்படி நிறைய நட்சத்திரங்கள் நமக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க படத்துல. ஆனா அவங்க எல்லாரும் இன்னொரு அந்த பாதிரியாரா வர்றவர் கூட நல்ல நடிகர், அவரும் இருக்கிறார் படத்துல. ஆனா ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் தயாரிப்பாளர் கதைக்கேற்ற பணத்தை வந்து இதுல போடல. ஏன்னா இயக்குனரே தயாரிப்பாளர். இவர் ஏற்கனவே ஒற்றாடல்னு ஒரு படம் எடுத்திருக்கிறாரு. நல்ல கதை தான் அது கூட. ஆனா காட்சிப்படுத்தல இந்த மாதிரி தான். ஆனா தன்னுடைய முயற்சி படம் எடுக்கிறது என்ன தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வாங்கங்கிற மாதிரி ஒரு படம் எடுத்திருக்கிறாரு. பெரிய தயாரிப்பாளர்களுக்கு சவால் விடுற மாதிரி. உண்மையா ஒற்றாடல் படமாகட்டும் இந்த yaman படமாகட்டும் KS மணிகண்டனை நம்ம வந்து உச்சி முகரலாம். அவ்வளவு பிரமாதமான கதையை வச்சிருக்கிறாரு. இந்த படத்தை KSM screen play films பேனர்ல அவரே தயாரிச்சிருக்கிறாரு. இந்த படத்துல சக்தி சிவன், காயத்ரி ராமா, அது இல்லாம ஆதேஷ் ராம், ஆதேஷ் பாலா, சம்பத் ராம், அருள் டி சங்கர், திருச்சி சாதனா, சாரதான்னு சொன்னா சாதனா, திருச்சி சாதனா உங்களுக்கு தெரியும் யூடியூப்ல என்னங்கடா அப்படின்ற ரேஞ்சில் அந்த அம்மா வீட்டு ஓனர், 4 வாலிப பசங்க அவங்க வீட்டுல குடியிருக்கிறாங்கன்னா நீங்க கற்பனை பண்ணிக்கோங்க இப்போ. ஆனா அவங்க இந்த ஆவியை வரட்ட அவ்வளோ பாடுபடுறாங்க. கடைசியில ஆவி அவரை விட்டு போச்சா, ஏன் அவர் உடம்புல குடி வந்தது, யாரை பழி வாங்குச்சு, எல்லாத்தையும் வேற லெவல்ல சொல்லியிருக்கிறாங்க. மொத்தத்துல இந்த படம் இசை, மியூசிக் எல்லாம், மியூசிக், ஒளிப்பதிவு எல்லாம் சுமாரா, எடிட்டிங் எல்லாமே கொஞ்சம் சுமாரா இருந்தாலும் கதை விஷயத்துல நம்ம ரொம்பவே கவருது. அந்த விதத்துல KS மணிகண்டனை பாராட்டி yaman படத்தை ஒரு முறை உங்க தாய் மாமனா நினைச்சு இந்த சம்மர் லீவுல டைம் இருந்தா பார்த்து ரசிங்க அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி. அதே நேரம் இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில 10க்கு 5 மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.